Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம Sherin's Kitchen ஒரு சூப்பரான ஒரு lunch recipe தான் பண்ண போகிறோம். ரொம்ப சிம்பிளாக பண்ண போகிறோம். என்னென்னா mor kulambu. நான் மோர் குழம்புக்கு ஒரு அரை லிட்டர் தயிர் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா ஒரு விஸ்கு வச்சு நல்லா கலந்து அந்த திரி திரியாக இல்லாமல் எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறமா முருங்கைக்காயில் ஒரு தொக்கு ஒன்று செய்ய போகிறேன். முருங்கைக்காய் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஓசியில் கிடச்சிது. இங்கன்னா நம்ம வீட்டில் வேலை செய்கிறாங்க செல்வி, அவங்க வீட்டில் நிறைய காய் காய்ச்சிருந்துச்சான், அவங்க கொண்டு வந்து கொடுத்தாங்க. சரி அதை இன்றைக்கி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி அதை செய்ய போகிறேன். அதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டில் lunch menu. அப்புறமா தயிர் வந்து நான் கலந்து தனியாக எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் நம்ம வெங்காயம் வந்து இந்த முருங்கைக்காயை வந்து முதல்ல தொக்கு செஞ்சு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம mor kulambu செஞ்சுக்கலாம். அப்புறம் அரிசி ஒரு பக்கம் ஊறிட்டுருக்கு. அப்படியே ஒவ்வொரு வேலையாக நம்ம பார்ப்போம். முருங்கைக்காய் தொக்கு செய்கிறதுக்கு ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். அதையும் வெட்டிடுவோம். கொஞ்சம் வெங்காயம் ஜாஸ்தி போட்டால் நம்ம தொக்கு மாதிரி நம்ம சாதத்துலாம் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக தான் ரெண்டு பெரிய வெங்காயம் எடுக்கிறேன். சாம்பார் செய்யலான்னு பார்த்தேன். என்னங்கடா இத்தனை முருங்கைக்காயில் சாம்பாரா போட்டால் ஒரு முருங்கைக்காய் போடுவோம். சரி தொக்குனா வீட்டில் எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்நாக் மாதிரி எடுத்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க அஸ்மாஸ் பக்கலாம். அதனால சரி தொக்கு செஞ்சு கொடுத்துடலாம், ரொம்ப நாளாச்சு. அடுத்து ஒரு முருங்கைக்காயை வந்து கட் பண்ணிடலாம். ஒரு சாம்பாருக்கு ஒன்று எடுத்து வச்சுருவோம், அதுக்கப்புறமா கட் பண்ணிக்கலாம். ஒன்று இருக்கட்டும், நாளைக்கு சாம்பார் செஞ்சுக்கலாம். ரொம்ப பெருசு பெருசாலாம் வெட்டக்கூடாது, நல்லா குட்டி குட்டியாக இருந்தால் இந்த சைஸில் வெட்டினா போதும். இந்தா இந்த சைஸில் வெட்டினா போதும். ரொம்ப பெருசாக வெட்டினாலும் மெல்ல முடியாது நம்ம வாயில் போட்டு. அதுக்காக நல்ல பிஞ்சு, கொஞ்சம் முத்தலை இன்னும் கொஞ்சம் காய்ச்சிருக்கணும், ரொம்ப பிஞ்சு. இதை வெட்டி ரெடி பண்ணுறதுக்கே இவ்வளோ நேரம் ஆகிப்போச்சு பாருங்கள். அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம தாளித்து விட்ருவோம். முருங்கைக்காய் தாளிக்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுமே கொஞ்சம் கடுகுளுந்து, அடுத்ததாக ரெண்டு பெரிய வெங்காயம், கொஞ்சம் பூண்டு, அப்புறமா கருவேப்பிலை. பூண்டு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, உங்கள் விருப்பம். ரெண்டு மூணு பூண்டு கூட சேர்த்துக்கலாம். கடுகை வந்து நல்லா பொரிய விட்டதுக்கப்புறம் தான் வெங்காயம் இதெல்லாம் சேர்க்கணும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் ஒரு ரெண்டு தக்காளி சேர்த்துக்கலாம். சின்ன தக்காளியாக ரெண்டு, பெருசாக இருந்தால் ஒன்று மட்டும் சேர்த்துக்கிட்டா போதும். தக்காளி வந்து முருங்கைக்காய் வேகிறப்ப வதங்கிரும், அதனால் லைட்டாக மட்டும் வத வதக்கியிருக்கேன். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். கூடவே சாம்பார் தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன், ரெண்டுலேருந்து ஒரு மூணு ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தொக்கு எந்த அளவுக்கு வேணும் அப்படின்னு பார்த்து நீங்கள் வந்து மசாலா பொடி சேர்த்துக்கோங்க. வதக்கிட்டு முருங்கைக்காயை சேர்த்துருவோம். தேவையான உப்பு.
அவ்வளோதான், தண்ணியை ஊற்றியாச்சு. நல்லா வேகட்டும். அவ்வளோதான், தண்ணி வற்றி காய் வேகட்டும். அவ்வளோதான், நம்ம முருங்கைக்காய் வந்து தாளித்து விட்டாச்சு, வெந்துட்டுருக்கு. நம்ம மோர் குழம்புக்கு வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ தேங்காய் துருவல் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய், ரெண்டு பல் பூண்டு, கால் ஸ்பூன் சீரகம், ஒரு கால் மூடி தேங்காய், கொஞ்சம் மஞ்சள் தூள். இப்போ இதை அரைச்சி எடுத்துடலாம். அப்பப்போ இந்த போல் கிளறி விட்டுறணும், அப்போ தான் வந்து ஒன்று போல் வேகும். அரைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தடவை கிளறி விட்டாச்சு. இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். இறக்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் மல்லித்தழையை தூவி கலந்து விட்டு இறக்கிடுவோம். அவ்வளோதான், சூப்பரான தொக்கு ரெடி. இதுக்கு மேலே வந்து கொஞ்சம் நம்ம தேங்காய் துருவல் போடுறதுனாலும் போட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து இப்போ போடலை, உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இறக்கி வச்சிடலாம். அடுத்ததாக இப்போ மோர் குழம்புக்கு நமக்கு தேவையான மசாலா வந்து ரெடி பண்ணி வச்சுட்டோம். தயிரும் பார்த்தீங்கன்னா கலந்து வச்சுட்டோம். தண்ணியாக இருந்தால் தான் மோர் குழம்பு. இது கெட்டியாக தானே இருக்குது, அப்போ இது தயிர் குழம்புன்னு தானே நம்ம சொல்லணும். இது வந்து நான் இன்றைக்கி பண்ண போகிறது, மாமா வந்து வீட்டில் குழம்பு எதுவும் இல்லைன்னா அவருக்கு பிடிச்ச மாதிரி ஒரு மோர் குழம்பு செய்வார். எதுவுமே போட மா போடாமல், காய் எதுவும் போடாமல் இந்த மாதிரி சிம்பிளாக மோர் குழம்பு செய்வார். அதுக்கு தான் அதுதான் இப்போ நம்ம செய்கிறோம். அதுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை ஊற்றி சாப்பாடு ஒரு பக்கம் வச்சாச்சு. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ கடுகு போட்டுடலாம். எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சம் கடுகு உளுந்தும் அது கூட ஒரு பத்து போல் வெந்தயமும் சேர்த்துக்கலாம். கடுகு வெந்தயம் பொரிஞ்சதும் பார்த்திங்கன்னா ஒரு வரமிளகாயும் கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். கூடவே கொஞ்சம் பெருங்காயத்தூள். இப்போ நம்ம அரைச்ச தேங்காயை சேர்த்துடலாம். தேங்காய் போட்டு ஒரு முப்பது செகண்டுக்கு இது போல் நல்லா வதக்கிக்கோங்க. வதக்குனதுக்கப்புறமா நம்ம கலந்து வச்சுருக்கிற தயிரை இதில் சேர்த்துடலாம். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுருக்கேன், கொதிக்க விட்டுறக்கூடாது. அப்படியே மிக்சி ஜாரை கழுவி கொஞ்சமாக தண்ணி, அதிகமாக தண்ணி வேணால், கொஞ்சமாக தேவையான உப்பு. பார்த்திங்களா, சூப்பராக மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கொதிக்க வைக்கவே கூடாது. அதை கொதிக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம ஆஃப் பண்ணிக்கணும். இல்லைன்னு வச்சுக்கோங்க, கொதிக்க விட்டிங்கன்னா நல்லா திரிஞ்சு போயிடும். தனித்தனியாக தயிர் தனியாக, அந்த தேங்காய் தனியாக, அப்புறம் தண்ணி தனியாக மாறிடும். அதனால் கொதிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம இறக்கிடணும். அவ்வளோதான். சூப்பராங்க பாருங்கள், நம்ம அந்த அரிசி பருப்பு எதுவுமே போடலை. அப்படி இருந்தும் இந்த மாதிரி கெட்டியாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி பக்குவத்தில் இந்த மாதிரி ஒரு பக்குவத்தில் நீங்கள் செஞ்சீங்கன்னா நீங்கள் அரிசி பருப்பு ரெண்டு ஊற வச்சு அரைச்சி போடாமலே கொல கொலன்னு வரும். சூப்பரான ஒரு மோர் குழம்பு. டேஸ்ட்டில் எந்த மாற்றமும் தெரியாது. நம்ம எப்பயும் நார்மலாக செய்கிற மோர் குழம்பு மாதிரியே தான் இருக்கும். சூப்பரான மோர் குழம்பு ரெடி. ஒரு பக்கம் சாப்பாடு வச்சு அதுவும் பார்த்திங்கன்னா விசில் வந்துருச்சு, அதையும் ஆஃப் பண்ணி விட்டுறலாம்.
பிகினர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து சமைக்கிறதுக்கு என்ன சமைக்கலாம் அப்படின்னு யோசிப்பீங்க. ரொம்ப பெரிய ரெசிபியெல்லாம் செஞ்சு ரொம்ப சங்கடப்படாமல் இந்த மாதிரி சிம்பிளாக இருக்கிறத முதல்ல செஞ்சு பழகுனீங்கன்னா உங்களுக்கு அடுத்த பக்குவங்கள் வந்து ஒரு ஒன்று சில சில ஒவ்வொரு பக்குவமும் உங்களுக்கு இப்படி தான் செய்யணும் அப்படின்ற ஒரு பழக்கம் வந்துடும். அதனால நீங்கள் வந்து ஆரம்பத்திலேயும் சமைக்கிறது வந்து நம்ம பெருசாக செஞ்சிடும் அப்படின்லாம் யோசிக்காதீங்க. சின்ன சின்னதாக செஞ்சு பழகுனீங்கன்னா நீங்கள் கொஞ்ச நாள்லேயே இம்ப்ரூவ் ஆகி நல்லா சூப்பரான சமையல் செய்கிறதுக்கு ஆரம்பிச்சிருவீங்க. அதே போல் அதில் இந்த மாதிரி ஒரு சின்ன ரெசிபியும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அதே போல் தொக்கு அப்படி தான், வேறு எந்த ஒரு இதுவுமே இல்லை. நம்ம போடுற மசாலோட அளவுகள் வந்து கரெக்டாக நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா அதோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதிகமாக மசாலா சேர சேர அதோட டேஸ்ட் மாறும். பொருள் நம்ம வந்து இப்போ முருங்கைக்காய் வந்து நாலு முருங்கைக்காய் போட்டேன்னா இன்றைக்கி நான் போட்ட மசாலா வந்து கரெக்டாக இருக்கும். நீங்கள் வந்து அளவு கம்மியாக முருங்கைக்காய் சேர்க்குறீங்க அப்படின்னா கூட அந்த நாலு நான் போட்ட மூணு ஸ்பூன் அளவுக்கு மிளகா ம மசாலா பொடி நீங்கள் போடணும்னு அவசியம் இல்லை. காய் கம்மியாக நீங்கள் மசாலாவையும் குறைச்சிக்கணும். காய் அதிகமாச்சுன்னா நீங்கள் மசாலாவையும் அதிகப்படுத்திக்கணும். இப்படி தான் பண்ணணும். இவங்க இவ்வளோ தான் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் செய்யக்கூடாது. என்னோட சமையலில் மட்டும் இல்லை, எந்த சமையல் நீங்கள் பண்ணாலும் ஒருத்தர் செய்கிறாங்கன்னா அதை பார்த்து அப்படியே செஞ்சிடக்கூடாது. அதோட அளவு என்ன போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் மனசில் வாங்கி நீங்கள் சமைச்சிங்கன்னா நீங்களே சூப்பர் சமையல் செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. இன்றைக்கி நம்ம செஞ்ச ரெசிபி பார்த்திங்கன்னா mor kulambu. இன்ஸ்டண்ட்டாக ஒரு mor kulambu, காய்கறி போடாமல் அந்த கொலகொலப்புக்கு வந்து அரிசி பருப்பு இதெல்லாம் ஊற வச்சு அரைச்சி போடுவோம். அதுவும் இல்லாமல் ரொம்ப கொலகொலன்னு ஹோட்டலில் செய்கிற மாதிரியே இருக்கும் இருக்கக்கூடிய ஒரு mor kulambu. அதுக்கப்புறம் ஒரு murungaikkai thokku. ரெண்டுமே ரொம்ப சிம்பிள் ரெசிபி. ரொம்ப பெரிய கஷ்டப்பட்டெல்லாம் செய்யணும்னு அவசியம் இல்லை. ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி தான். சூப்பரான ஒரு பிகினர்ஸ் லஞ்ச் ரெடி பண்ணிட்டோம். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், உங்கள் வீட்டில் எல்லாருமே அசந்துருவாங்க. இவ்வளோ ஈஸியான ஒரு ரெசிபியை இவ்வளோ ருசியாக செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் வீட்டில் எல்லாருமே உங்களை பாராட்டுவாங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய பிகினர்ஸ் வந்து இதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய சமையல் பண்ணிவிட்டு நான் எங்கள் மாமியார்கிட்ட எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட இந்த மாதிரியெல்லாம் நிறைய பாராட்டு வாங்குவேன்க்கா, எல்லாம் நீங்கள் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் நிறைய கமெண்ட் வரும். நேரில் பார்க்குறவங்களுமே அப்படி தான் சொல்லுவாங்க, உங்கள் பிரியாணி தான் நான் ட்ரை பண்ணுவேன், நீங்கள் செய்கிற மட்டன் குழம்பு சிக்கன் குழம்பு தான் பண்ணுவேன், நீங்கள் செய்கிற அந்த குழம்பு நல்லாயிருக்கும், இப்படி நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வெளியில் போனாலே இந்த மாதிரி நிறைய பேர் அப்படி சொல்லுவாங்க. அது நம்ம கேட்குறப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா நம்ம செய்கிற சமையலை செஞ்சு பார்த்து அவங்க இந்த மாதிரி நமக்கு ஒரு ஃபீட்பேக் கொடுக்குறப்போ நமக்கு ஒரு அது ஒரு அது ஒரு சந்தோஷம், அது ஒரு விதமான சந்தோஷமாக இருக்கும். அதே போல் நீங்கள் பிகினஸாக இருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஈஸியான ஒரு சமையலை செஞ்சு கொடுத்து உங்கள் வீட்டில் இருக்கவங்களாம் ரொம்ப அசத்துங்க. அதுக்காக நீங்கள் வந்து பெரிய ஹெவியான சமையல்லாம் செய்ய வேணாம் அப்படின்லாம் இல்லை. மசாலாக்களோட அளவுகளை மட்டும் நீங்கள் சரியாக புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே போதும், உங்கள் சமையல் வேறு லெவலில் வரும். அதனால மசாலாவோட அளவுகளை மட்டும் நீங்கள் பார்த்து சேருங்க, உங்கள் சமையலை உங்களை அடிச்சிக்கவே முடியாது, அவ்வளோ ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான், இதோட நான் இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். இதே போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். இது போல் பிகினர்ஸ் ரெசிபி நம்ம சேனலில் நிறைய போட்டிருக்கோம், இனியும் போடுவோம். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு இல்லை உங்கள் ஃபேமிலியில் யாராவது புதுசாக சமைக்கிறாங்க, உங்கள் பொண்ணு, உங்கள் பையன், உங்கள் மருமக, இந்த மாதிரி யார் சமைச்சாலுமே அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
என் வீட்டிலவே எடுத்துக்கோங்களேன், அஸ்மா வந்து ஏம்மா இந்த குழம்பு நான் எப்படி செய்ய அப்படின்னு கேட்டாலே நான் என்ன சொல்வேன்னா, வீடியோவில் போட்டிருக்கேன் போய் பார்த்து செய்ய அப்படின்னு சொல்லிடுவேன். இந்த மாதிரி தான் நான் சொல்லுவேன். அஸ்மா கேட்டாலுமே அப்படி செய்ய, தம்பி நான் வீடியோ போட்டிருக்கேன் பாரு அதை பார்த்து செய்டா அப்படின்னு சொல்லிடுவேன். அந்த மாதிரி வீடியோ பார்த்துட்டு செய்கிறது உங்களுக்கு ஒரு ஈஸியாக இருக்கும். நம்ம சொல்லி கொடுக்கறத விட ஒரு வீடியோ நீங்கள் பார்க்க பார்த்தீங்கன்னா அதில் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை ரிப்பீட் பண்ணி நீங்கள் பார்த்து நீங்கள் செய்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக இதே போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் சாப்பிட்டு பார்த்துட்டு என்ன சொன்னாங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.